கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஒன்று சாமுவேல் எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆனாலும் அவனுடைய குமாரர் அவன் வழிகளில் நடவாமல் பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை படிக்கும்போது இது சாமுவேலோட பிள்ளைகள் போட்டு போட்டிருக்கோம். அவங்க பொருளாசை ஒருத்தன் வருது, பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள் இருக்கும். அவன் பரிதானம் வா நியாயத்தை புரட்டதுக்கு தான் பரிதானம் வாங்கப்படுகிறது. நம்ம வாழ்க்கையில நம்ம அநேக இடத்துல கொடுக்குறோமா பரிதானம், நியாயத்தை புரட்ட நம்ம கொடுக்கலாம், இல்லை வாங்கலாம், எப்படி தெரியாது. ஆனா வேதம் சொல்றது நம்ம ப பரிதானம் வாங்கவும் கூடாது, கொடுக்கவும் கூடாது. ஏன்னா கொடுக்கறதுனால நம்மள்ட்ட அநியாயம் தான் கொடுக்குறோம். அநியாயத்தை மறைக்க தான் நம்ம பரிதானம் கொடுக்குறோம். அவரு அவர் என்ன பண்றாரு? அவரு அந்த அநியாயத்தை புரட்டி தாராரு நமக்கு. இதுவும் பரிதானம் வாங்கி சரி பண்ணப்படுது. ஸோ நம்ம வாழ்க்கையில இதுக்கு முன்னே எப்படி இருந்தாலும் சரி, இந்த தினத்தில் நம்ம அவர்கிட்ட மன்னிப்பு கேட்போம். பரிதானமா ஏதாவது வாங்கியிருந்தோன்னா எல்லாம் எங்கேயாவது தேவ ஏதாவது ஒரு ஏதோ ஒரு இடத்துல கொடுத்துருவோம். ஏதாவது ஒரு இல்லாதவங்களுக்கு ஏதோ கொடுத்து இனி உள்ள க போதும் என்ற மனதோட எவ்வளோ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறாரோ, பரிதானம் இல்லாம ஒரு பிரியமா இருக்கும். அப்படிலாம் பிரியமா இருக்கும்போது அவங்க ஜெபம் கேட்டுக்கொள்ளப்படும். நம்ம சும்மா கிறிஸ்தவனா இருக்கிறோம், சர்ச்சைக்கு போறோம், ஃபாஸ்டிங் இருக்கிறேன், பரிதானம் வாங்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஜெபம் கேட்கப்படுமானா தெரியாது. ஜெபம் கேட்கப்படுமா ஃபர்ஸ்ட், ரெண்டா பரலோகத்துக்கு இடம் கிடைக்குமானா அது அடுத்த கே கேள்விக்குறி. இந்த தினத்துல நான் ஒரு விஷயம் நம்ம ஒப்பு கொடுப்போம், எல்லா பாவத்தை அறிக்கை பண்ணுவோம். எந்த விஷயத்திலுமே அநியாயத்தை நியாயத்தை புரட்டாதபடி, ஒரு அநியாயம் இல்லாதபடி நேர்மை நியாயமான வழிகளில் ஒவ்வொரு காரியத்தை மூவ் பண்ணுவோம். ஒவ்வொரு காரியத்தை மூவ் பண்ணுவோம். பரலோக ஒவ்வொரு காரியத்தை மூவ் பண்ணுவோம். எந்த ஒரு காரியத்தை வாங்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் இனி வாங்காதபடி உள்ளவே உள்ளவன்னு சொல்லுங்க. நீதிமான் நீதிமான்னு சொல்லி நியாயம் தருங்க, துன்மார்க்கம் துன்மார்க்கம் நியாயம் தருங்க. அப்படி ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரிதானம் வாங்காம சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்துக்கு நம்ம ஆயத்தமாவோம். கர்த்தர் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.